செய்திக்கு நேராக கடந்து போவோம். கடந்த வாரத்தின் தொடர்ச்சி எரேமியாவின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 17வது வசனம்.
என் கண்கள் அவருடைய எல்லா வழிகள் மேலும்
என் கண்கள் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிற, போய்கொண்டிருக்கிற, செய்து கொண்டிருக்கிற காரியங்களின் மேலும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
நோக்கமாய் இருக்கிறது. அவைகள் என் முகத்துக்கு முன்பாக
அவர்கள் செய்கிற எல்லா காரியமும் என் முகத்துக்கு முன்பாக மறைந்து மறைவாய் இருக்கிறது இல்லை.
மறைந்திருக்கிறதில்லை. அவருடைய அக்கிரமம்
அவர்கள் அதன் நிமித்தம் அவர்கள் செய்கிற பாவங்கள்
என் கண்களுக்கு முன்பாக மறைவாய் இருக்கிறதும் இல்லை.
என் கண்களுக்கு முன்னாக அவர்கள் மறைக்கவும் முடியாது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. என்ன சொல்றாரு? அவருடைய கண்களுக்கு முன்பாக அவங்க பண்ற எல்லா வழிகளும், நம்ம நான் செய்யற நல்ல காரியம், தீய காரியம் எல்லாத்தையும் அவர் கண்களுக்கு முன்பாக என்ன பண்ணாதான் மறைவே இல்லை, மறைவாக இல்லை.
என் கண்கள் நோக்கமாய் இருக்கிறது.
நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அல்லேலூயா.
அடுத்தது சொல்றாரு, அவர்கள் செய்கிற பாவக்கிரியைகள், அக்கிரமங்கள் ஒரு நாளும் எனக்கு முன்பாக மறைத்து வைக்கப்பட மாட்டாது.
என் கண் அல்லேலூயா, அல்லேலூயா,
அவர்களால் மறைத்து வைக்கவும் முடியாது.
அல்லேலூயா.
அப்ப நம்மளுக்கு தெரிஞ்சு அதை கேட்கும்போது அவங்க என்ன பண்றாங்க? சரி, நேருக்கு நேராக முகத்துக்கு முன்னாடி பேச முடியல, அண்ணன் வேணும், சர்ச்சு வேணும், பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும், தானும் ஆசீர்வாதம் இருக்கலாம், ஆனால் தப்பை மட்டும் என்ன பண்ண முடியல, விட முடியல. ஒருத்தவங்க செய்யற பாவம் அந்த இடத்தை என்ன பண்ணுது?
ஆக்கிரமிப்பு.
பாதிக்கப்படுது. எலையேசர்னா யாருன்னு தெரியுமா? ரெண்டு எலையேசர் இருக்காங்க. ஆரோனோட பையன் பேர் என்ன? எலையேசர். எலையேசருக்கு ஒரு பையன் இருந்தான். அவன் பேர் என்ன? எண்ணாகமம் 9லேருந்து 21 வரைக்கும் படிங்க. படிச்சுட்டு வந்து என்ன பேருன்னு சொல்லுங்க. எல்லாரும் கூடி சபை நடந்துட்டு இருக்கு. அந்த நாட்டு ராஜாவோட பையன் ஒரு பெண்ணை அழைச்சிட்டு தப்பு பண்றதுக்காண்டி ரூமுக்குள்ள போறான்.
அல்லேலூயா,
இப்போ அவன் பேர் ஞாபகத்துக்கு வந்துச்சா? எலையேசர் பையன் பேரு அல்லையா? சரி, அழைச்சிட்டு போனது இவன் பின்னாடியே எழுந்து போய் ஒரு ஈட்டி எடுத்து இவனோட முதுவலையும் அவனோட வயிற்றுலையும் சேர்த்து உருவ குத்திட்டான்.
அல்லேலூயா.
அதுக்கு முன்னாடி இந்த பட்டணத்துல 70,000 பேர் வயிற்றுப்போக்குனால செத்து போறாங்க.
ஸ்தோத்திரம்.
எதனால?
வயிற்றுக்கோ.
அப்போ ஒரு குடும்பத்துல ஒரு தப்பு பண்ணி ஒரு தவறு நடக்கிறதுனால அந்த குடும்பமே வயிற்றுப்போக்குல பாதிக்கப்படுது. ஒரு ஊர்ல ஒரு தெருவுல ஒரு குடும்பம் தப்பு பண்றதுனால அந்த தெருவே பாதிக்கப்படுது. ஒரு தெருவிலேயே தப்பு பண்றதுனால அந்த ஊரே பாதிக்கப்படுது. 76,000 பேர் 7 நாட்களுக்குள்ளாக ஒரு அசுத்த கிரியை, பாவக்கிரியத்தை நடக்கிறதுனால அதை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. சில பேர் ஒருத்தவங்க பாவம் பண்ணல, அவங்க செய்யறது ரைட்டுங்கிறாங்க.
அல்லேலூயா,
அவங்களோட சவுகாசம் வச்சுக்கிறாங்க, தானும் போய்க்கிறாங்க, அவங்களையும் சேர்த்துக்கிறாங்க. இது அவங்களையும் பாதிக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல.
அல்லேலூயா.
அப்படி 76,000 பேர் சாகும்போது இது அந்த பையன் பார்க்குறான்.
யார் பார்க்குறா? எலேசரோட பையன் பார்க்குறான்.
பையன்
நீ யாருக்கா ஞாபகம் வந்துச்சா? பேர் பினக்காஸ். பேர் என்ன?
எனக்கா.
பினக்காஸ். அவன் என்ன பண்றான்னா, பைபிள் எடுத்து படிங்க, கர்த்தருக்கு சோத்திரம். அவன் என்ன பண்றான்னா, ஈட்டி எடுத்துட்டு போய் என்ன பண்ணிட்டான், ரெண்டு பேரையும் குத்தி போட்டான். குத்தி போட்டுட்டு அடுத்த நிமிஷம் வெளியில வர்றான். இந்த பாவக்கிரியை எனக்கு பொல்லாததா இருக்குது, ஆண்டவர் செய்ய சொன்னார், செஞ்சான்.
அல்லேலூயா.
அன்று கரெக்டாக அவன் 12 மணிக்கு குத்துறான். சரியா 3 மணிக்கு ஒருத்த கூட சாகலை. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
3 மணிக்கு எல்லா வாதையும் நிறுத்தப்பட்டது. என்னைக்கு நீ கெட்ட சவகாசத்தை உறுதியோ, என்னைக்கு கெட்ட சவகாசம் பழகுறவங்களை நீ சேர்க்காம இருக்கிறியோ, அன்னைக்கு உன் குடும்பத்துக்குள்ள எந்த பலகீனமோ நாசமோசமோ வியாதியோ பண செலவோ வராது, பண விரயம் வராது, கடன் பிரச்சனை வராது. உடனே நல்ல காரியம் நடந்துடும். இதை முதல் நீ முடிவுக்கு கொண்டு வரணும்.
அல்லேலூயா.
ஐயா என்ன பண்றது, அவங்க எனக்கு வேணும், ரொம்ப நாளாக பழகிட்டாங்க, அவங்கள விட முடியலன்னா அவங்கள்ட்ட இருக்கிற அந்த கெட்ட சவகாசம் உடனே என்ன பண்ணிடும், பிடிச்சிக்கும். அப்போ உன் வீட்டுக்குள்ள அந்த தரித்திரியம் போகாது, எத்தனை வருஷம் ஆனாலும் போகாது. என்ன பண்றது, வர்றாங்களே பழகிட்டனே, நீ வரும்போதெல்லாம் பேச்சை குறைச்சிரு. வருவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியாடா தம்பி, வாடா, நல்லா இருக்கியா, நான் அவசரமாக ஒரு இடத்துக்கு போறேன்டா, 2 தடவை சொல்லிப்பாரு. இப்போதான்டா நான் சமைக்க போறேன், சரி நம்ம அப்புறம் பார்க்கலாமான்னு சொல்லிப்பாரு. அவங்க நினைப்பாங்க, சரி நம்ம செய்கிற பாவக்கிரியை அவங்களுக்கு என்ன பண்ணல, பிடிக்கல, அவங்களே ஒதுங்கிடுவாங்க, தேவன் ஒதுக்கி வைப்பார்.
அல்லேலூயா.
நீ வேணும் வேணும் வேணும்னு நினைக்கும் போது அப்ப என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் அங்கே வாசம் பண்ண மாட்டார்.
அல்லேலூயா.
பிசாசு வாசம் பண்ணி உன்னை கொண்டு போய் என்ன பண்ணிடுவான், இழுத்துட்டு போயிடுவான். நம்ம பிரசங்கில படிச்சோம்.
அக்கிரமக்காரரோட போகிறது.
வசனம் ஞாபகம் இருக்கா?
அல்லேலூயா.
நான் சொல்லிடணும், நீங்களே சொல்லிடுங்க, சொல்லலையே இன்னும். கர்த்தருக்கு அதை சொல்லிட்டீங்க வசனம், அதே நீங்களே சொல்லிடுங்க.
போகிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப என்ன பண்றோம், அந்த வசனத்தையும் நம்மளே என்ன பண்ணிடணும், வார வாரம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப என்ன பண்றான், கோணலான வழிக்கு சாய்கிறவர்களே அக்கிரமக்காரரோடு போக பண்ணுவார். பிரசங்கில சொல்றாரு, அவர் கோணலாக்கினதை நேர்மையாக்கத்தக்கவன் யார்?
செவ்வையாக்குகிறோம்.
அப்புறம் நீ இப்படியே பாவத்திலேயே நீ விழுந்து பாவக்கிரியை செய்துட்டே இருந்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்றாரு, உன்னைய பாவத்தை அதிகமா என்ன பண்றாரு, பண்ண வைக்கிறார். பாவத்தை எல்லாத்தையும் பண்ண வச்சு உனக்கு எல்லா ஆசீர்வாதமும் தப்பு பண்ண வச்சு உன் வீட்டுல நல்ல காரியம் நடக்காம அவரே தடுக்கிறார்.
அல்லேலூயா.
44:24 வாசிக்கலாமா? எரேமியாவுல ஏசாயா 44:24.
உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில்
உன் மீட்பரும் உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கின ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுமான கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறதாவது,
உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்கிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்.
நல்லா கவனிக்கணும். என்ன பண்றாரா?
எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்.
நானே எல்லாவற்றையும் செய்கிறவர்.
நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியையும் பரப்பினவர்.
நான் ஒருவராய் இந்த வானத்தை உண்டாக்கி நானே இந்த பூமியை பரப்பினவர்.
அல்லேலூயா.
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 32:17 எரேமியா வாசிக்கலாமா? நானே ஒருவராய் சகலத்தையும் செய்கிறேன். அப்ப எல்லாத்தையும் செய்யறது யாருங்க?
கர்த்தர்.
ஆண்டவர் இங்க சொல்றாரு. 32:17 எரேமியா வாசிப்போம்.
கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும்
கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் உம்முடைய மகாபலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய வலதுகரத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர்.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை.
உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ அவர் சொல்றாரு, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்.
செய்கிற கர்த்தர்
அவரால் செய்யக்கூடாத எதுவுமே இல்லை.
ஒன்றுமில்லை.
இப்ப நீங்க உங்களுக்கு புரியுதா? நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் யார் செய்யறா?
கர்த்தர்.
நல்லதும் செய்யறாரு, தீமை செய்யறதுக்கும் அனுமதிக்கிறாரு. அப்ப நம்ம தீமையை விட்டு விலகுனா நம்மளுக்கு என்ன நடக்காது?
நன்மை.
தீமை விட்டு விலகுனா என்ன நடக்காது? கெட்டது நடக்காது. அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
தீமை விட்டு விலகிட்டா நம்மளுக்கு கெட்டதே. அப்ப நினைச்ச காரியம்லாம் டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணிடும்? நீ இன்னைக்கு ஒரு தீர்மானத்துக்கு வா. ஆண்டவரே, கெட்ட சகவாசம் எனக்கு வேணாம்,
அல்லேலூயா.
நான் பட்டுட்டேன், நிறைய பட்டுட்டேன், என் குடும்பத்துல பாதிப்பு வருது, என் குடும்பத்துல ரொம்ப நாளா ஒரு நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது, எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு, நானும் சொல்லி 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 போய் கெட்ட சவகாசத்துல விழுகிறேன், எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, நீ ஜெபிக்கணும்.
ஆமென்.
ஆண்டவர் தடுத்து நிறுத்துவார்.
ஆமென்.
நம்ம விட்டுட்டு போயிட்டாங்களே, கொஞ்சமா வச்சுக்கலாமா? பிராந்தி வேணாம், பீர் மட்டும் குடிக்கலாம்.
அல்லேலூயா.
பீர்ல 5% தான் ஆல்கஹால் இருக்கு, பிராண்டில 72% இருக்கு. அதனால தொடாம இருக்க முடியல, சும்மா லேசா குடிச்சுக்கோமா. எவ்வளவு லேசா?
இயேசு.
சும்மா அவங்க வந்தாங்கன்னா நல்லா இருக்கியான்னு மட்டும் ஒரு வார்த்தை கேட்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ஒரு வார்த்தையிலே எல்லாம் அடங்கி போச்சு. ஒரு வார்த்தையை சொல்லும் கர்த்தாவே. பாடலாமா அந்த பாட்டை? ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, என் வார்த்தையிலே சுகம், உன் வார்த்தையிலே மதுரம், உன் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம், உன் வார்த்தையிலே மதுரம், உன் வார்த்தையிலே
மதுரம், உன் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம்.
நீர் ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. அல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம். அந்த பாடத்தை மடக்கி வைங்க. அப்ப அந்த ஒரு வார்த்தை சொன்னா என்ன பண்ணிடுதுங்க?
மாறி போகும்.
கொஞ்சோண்டு நான் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன், கொஞ்சம் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன், வீட்டுக்குள்ள சேர்க்கல, ரோட்ல அப்படியே போனாங்க, நான் நின்றுக்கிட்டு இருந்தேன், நீ ஏன் கூப்பிட்டு பேசுற?
அல்லேலூயா. அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அவங்க வேணான்னு ஆண்டவர் ஒதுக்குறாரு.
அல்லேலூயா.
எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை.
ஆமென். அல்லேலூயா.
எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நீ ஏன் அப்புறம் கூப்பிடுற? போறாங்களா, சிரிக்கிறாங்களா, சிரிச்சுட்டு பேசாம இரு. நல்லா இருக்கியா? அங்க போறியா? அங்க போறியா? போறேன், முடிஞ்சு போச்சு அதோட.
அல்லேலூயா.
அங்க போறியா? போறேன், முடிஞ்சிருச்சு. உனக்கும் முடிஞ்சிச்சு, அதுக்கும் முடிஞ்சிருச்சு.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ ஒரு வாரமா நீ கட்டி காப்பாத்தின அந்த பரிசுத்தம் என்ன பண்ணுச்சு?
அல்லேலூயா. போயிடுச்சு.
அங்க போறியாவிலேயே முடிஞ்சு போச்சு.
அல்லேலூயா.
அது போகும், நீ கேட்காத. உன் இருதயத்துல என்ன இருக்கு அந்த சிந்தனை தான் வருது.
ஸ்தோத்திரம்.
அப்ப அந்த ஒரு வார்த்தை அவங்க கேட்டாங்க, ஆண்டவர் அதை என்ன பண்ணல, அங்கீகரிக்கல.
அங்கீகரிக்க. அல்லேலூயா.
அதே ஒரு வார்த்தைக்கு தேவன் சொன்னா அது ஆசீர்வாதமாய் மாறும்.
ஆமென்.
அந்த ஒரு வார்த்தை தாங்க. அந்த ஒரு வார்த்தை நம்மளுக்கு வேண்டாம். ஆண்டவரே நீ ஒரு வார்த்தை சொல்லு, என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஒரு வார்த்தை சொல்லு. ஆனா ஆண்டவர் உன் வாயில ஒரு வார்த்தை எதிர்பார்க்கிறாரு. கெட்ட வார்த்தை உண்டானால் அதை நீ என்ன பண்ணாத, பேசாத. நல்ல பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தை உண்டானால் மட்டும் நீ என்ன பண்ணு, பேசு.
பக்தி விருத்திக்கு ஏதுவானால் அது
கெட்ட வார்த்தை வந்து உன் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
அதை நீ பேசாத,
நல்ல வார்த்தை பேசினா பேச்சு பிரயோஜனமாக இருக்கும்.
நீ பேசவே பேசாத. அப்புறம் நீ கெட்டவங்களை பார்த்து நான் கெட்ட வார்த்தை பேசல, நல்லா இருக்கியான்னு கேட்டேன், ஏன் கேட்கிற? அவங்க யாரு? அசுத்த ஆவி பிடித்தவர்கள். அதனாலதான் பார்த்துக்க, அவங்க இருந்த இடத்துலயே இருக்கிறாங்க. அவங்க வீடு வாசல் அப்படியே இருக்கு, பிள்ளைகள் அப்படியே இருக்கு, அவங்களும் அப்படியே இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள மரணம் சம்பவிக்குது, அசுத்த பிரச்சனை வருது. அவங்கள நல்லா கோவப்படுத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கோவப்படுத்த வேணாம், கோவப்படுத்திட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும், வாயிலேருந்து கெட்ட வார்த்தை வந்துடும். அப்படி இந்த அசுத்த கிரியையில இருக்கவங்க நல்லா கோவப்பட்டாங்கன்னா என்ன பண்ணிடும், கெட்ட வார்த்தை வந்துடும். அந்த ஒரு வார்த்தை அதை தேவன் எதிர்பார்க்கிறார். உன் வாயிலேருந்து நல்ல வார்த்தை வருதா? அப்ப நம்ம கெட்ட சகவாசம் என்ன பண்ணிடணும், விட்டு விலகி வந்துடணும்.
விலகி
தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, நானே சகலத்தையும் செய்கிற கர்த்தர். அப்ப என்ன பண்றாரு? தேவன் கோலனாக்கினதை நேர்மையாக்கத்தக்கவன் யார்?
நிர்ணயாக்கத்தவன் யார்?
கோணல் வழிகள் சாய்கிறவன் அவர் அக்கிரமக்காரரோடு போக பண்ணுகிறார். 125:5, 7:13 பிரசங்கி. கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவர் கோணலாக்கி போட விடக்கூடாது. நம்ம கோணலான வழிக்கு சாஞ்சோம்னா அவர் என்ன பண்றாரு? கோணலான வழியில அக்கிரமக்காரோட போக பண்ணுவாரு.
அக்கிரமக்காரருடைய சேவை
அவரு கோணலாக்கிட்டாருன்னா மறுபடியும் நம்ம என்ன பண்ண முடியாது, அக்கிரமக்காரன்ட்டேந்து விலக முடியாது.
செவ்வே விலக முடியாது.
பாவம் செய்யறவங்க விலகவே முடியாது, அங்கேயே சேர்த்து விட்டுக்கிட்டே இருப்பாரு. நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்.
அல்லேலூயா.
என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. நல்லா கவனிக்கணும். அப்போ ஆண்டவர் உன்னை வந்து மறுபடியும் இந்த பரதேசி கூட சேர வைக்கிறார், இந்த அசுத்தக்காரங்களோட சேர வைக்கிறார்.
அல்லேலூயா.
ஆனால் அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே.
இல்லை.
அவர் நினைச்சாரும் உன்னை என்ன பண்ணிடுவாரு? வெளியில கொண்டு வந்தார், கொண்டு வந்துருவார். அதுக்கு என்ன செய்யணும்? உன்னை அங்கே அவங்கள்ட்டேருந்து திரும்ப நான் பேசணும்னு பேசல, யதார்த்தமா என்னன்னு தெரியல, நான் பேசிடுறேன். அப்போ ஆண்டவர் ஏன் என்னை வந்து விளக்க மாட்டேங்கிறார் நீ நினைப்ப. அதுக்கு என்ன செய்யணும்?
ஆண்டவரை முழங்கால் போட்டு ஜெபம் முழங்கால் போட்டு கேட்கணும், சேரக்கூடாது, விலகணும்னு சொல்லி கேட்கணும்.
முழங்கால் பண்ணணும். என்ன கேட்கணும்? சேரக்கூடாதுன்னா வேற
அதிகாரியாய் வைக்கிறார்.
என்னமாக்குறாரு?
அதிகாரியாய்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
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 நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தா அதிகாரியா உன்னை ஆக்குறாங்கிறாரு.
அல்லேலூயா.
இல்லைன்னா நீ இருந்த இடத்துல தான் இருக்கிற.
அல்லேலூயா.
நீ ஏன் இன்னும் வேலை பார்க்குற?
ஸ்தோத்திரம்.
இன்னும் ஏன் அடிமையா இருக்கிற?
ஸ்தோத்திரம்.
உன்ன மாதிரியே உன்னோட இருந்தவங்க நீங்க உயர்ந்து இருக்கிறாங்கல்ல, அப்போ உன் மனசு என்ன பண்ணுது?
அல்லேலூயா.
உண்மையா இருக்கிறதுக்கு தோணல. அப்ப நீ கொஞ்சத்துல உண்மையாயிரு. அப்ப என்ன பண்ணிடுறார் ஆண்டவர்?
அநேகத்தில் அதிகாரியாய் வைக்கிறார்.
அதிகாரியா வைப்பார். இப்போ ரெபேக்கா சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? முழங்கால் போட்டு கேட்க வேணாம், நீ உண்மையா இருந்து பார், தேவன் உன் வார்த்தைகள் அங்கீகரிப்பார்.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
அவர் உன்னை எதிர்பார்க்கறது உண்மை உன்ட்ட இல்லையே.
ஆமென்.
நல்லா பார்த்துக்க, நல்ல ஒரு பெரிய தொட்டி இருக்குன்னு வச்சுக்கோ. தொட்டி நிறையா தண்ணி இருக்கு, தொட்டி நிறையா கீழே அடப்பு இருக்கும், அதுக்கு தொட்டி கழுவுறதுக்கு தண்ணி இருக்காது.
தண்ணி
கழுவலான்னு சொல்லிட்டு அதை பிடுங்கி விட்டா என்ன பண்ணுங்க? தண்ணி எப்படி வரும்?
எல்லா தண்ணியும் வெளியே வரும். போய் வருமா?
ஃபோர்ஸா. அந்த மாதிரி பொய் நம்மளுக்கு வருது. கட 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 வாயை திறந்தா
போய்.
அதுல ஒண்ணுமே இல்லைன்னா உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஆண்டவருக்கு தெரியும்.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, உன் வாயிலிருந்து என்ன வரக்கூடாது?
போய் வெளியே.
ஒரு தீர்மானம் எடுங்களேன்.
ஆமென்.
ஆண்டவர் என்ன ஒரு 3 நாளைக்கு பொய் சொல்லாம இருக்க.
ஸ்தோத்திரம்.
3 நாளைக்கு.
அல்லேலூயா.
இதோட 3 மாசம் ஆச்சு நான் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து. 3ஆவது மாசம் முடிய போகுது. ஒரு தீர்மானத்துக்குள்ள வாங்களேன், பொய் சொல்லக்கூடாது. ஒரு 3 நாள் கணக்கு வச்சுங்க. இன்னைக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய். இந்த மணி என்ன ஆகுது இப்போ? மணி 11:15. இப்பையிலேருந்து நான் பொய் சொல்லக்கூடாதுங்க. 3 நாளைக்கு பார்ப்போம்னு நீங்கள் இருக்கணும். யார்கிட்ட இருந்தாலும் சரி, அப்படியே ரொம்ப கவனமாக கவனமாக பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா யாரையும் நான் பொம்பளை பிள்ளைங்களை குறை சொல்லலை. கணவன் வந்து பொம்பளைங்கள்ட்ட என்ன சொல்ல மாட்டாங்க?
பொய் சொல்ல மாட்டாங்க.
99% பொய் சொல்ல மாட்டாங்க.
ஆ,
சொல்லி முடிச்சிடுறேன்.
என் வீட்டுக்காரர் பொய் தான்
99% என்ன பண்ண மாட்டாங்க. அந்த 1% ஆம்பளைங்க இருக்காங்க. எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க? ஹேஷ், இது நான் திம்முனேன், எனக்கு வர்ற திம்மல் வரல. இந்த மாதிரி திம்முனா கூட வீட்டில் வந்து என்ன பண்ணிடுவாங்க?
சொல்லுவாங்க.
நான் வண்டி எடுத்து கிளம்புன மாதிரி அப்போ ஒரு திம்மல் போட்டேன், என்ன பண்ணிட்டே சொல்லிடுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க ஓட்ட வாயின்னு, சில பேர் உண்மையாக இருக்குன்னு நினச்சி சொல்லுவாங்க. ஆனால் பொண்டாட்டிட்டு உண்மை வருமானு பார்த்துருக்கியா? நீ கழுத்தை திருவி இந்த பக்கம் வையி, சொல்லவே சொல்லாது. ஆமாங்கிறவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க பார்ப்போம். என்ன தூக்கவே மாட்டேங்கிறீங்க?
என்ன சொல்றீங்கன்னே தெரியல.
பொய் சொல்ல ஒய்ஃப் வந்து பொய் சொல்லுவாங்க.
கணவன் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுவாரு பொண்டாட்டிட்ட. ஆனா பொண்டாட்டி வந்து புருஷன்ட்ட மறைச்சிரும்.
நான் தான் சொல்லி ஒப்பிக்கணும்.
பாதி நாச்சுக்கும் மறைக்காம இருக்காது. கர்த்தருக்கு சோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
போட்டு விடுறதை நம்ம போட்டு விட்டுருவோம். ஆனா சில இதை சொல்ல மாட்டோம். போட்டு விடுறது நம்மளுக்கு வந்துடும், அது போட்டு விடாம இருக்க மாட்டோம். சாப்பாடை போட்டு வச்சுட்டு போட்டு விட்டுருவோம். பிள்ளைங்களை பத்தியோ ஏத்தோட்டை பத்தியோ அதை நம்ம போட்டு விடுவோம். ஆனா முக்கியமானதை என்ன பண்ண மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
அது பொம்பளைங்க செய்ய மாட்டாங்க. கர்த்தருக்கு சோத்திரம். இல்லைன்னா ஏவாள் வந்து பழத்தை கொடுத்து ஏமாத்தி கொடுத்துருப்பாளா தின்னுன்னு சொல்லி அது அப்பயே உள்ளது.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். அப்போ தேவன் நம்மளை என்ன எதிர்பார்க்கிறாரு?
உண்மை.
உண்மை எதிர்பார்க்கிறார்.
அல்லேலூயா.
அப்போ கொஞ்சத்தில் உண்மையில் அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன்னு மத்தேயுல எழுதியிருக்கு, லூக்கால எழுதியிருக்கு.
வைப்பாய்.
கொஞ்சத்தில் உண்மையிலுனை அநேகத்தை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு என்ன பண்ணியிருக்கு லூக்கால. ஆண்டவர் என்ன பண்ண அதிகாரியா வைக்கிறேன்.
அல்லேலூயா.
மத்தேயு எழுதுனது யாருங்க?
மத்தேயு
மத்தேயு எழுதுனது யாரு? மத்தேயு எழுதினார். அவர் என்னவா இருந்தார்?
ஓ இது
கணக்கு
கணக்கரா இருந்தார், வரி வசூல் பண்றவரா இருந்தார். அதனால அவர் நிறைய பொய் சொன்னதுனால அவர் எப்படி எழுதுறாரு? பொய்யே என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது.
பேசு.
நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தா அநேகத்துல அதிகாரி வைப்பேன். நான் வரி வசூல் பண்ணி நான் சேர்த்த பணத்தை விட ஆண்டவர்கிட்ட வந்ததுக்கப்புறம் நான் இவ்வளவு எப்படி இருக்கேன், அதிகாரியா இருக்கிறேன்.
அதிகாரியா
அல்லேலூயா.
நான் அவருக்கு ஒரு சந்தோஷத்துல எழுதுறாரு. நான் லூக்கா எப்படி எழுதுறாரு?
அல்லேலூயா.
நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தீனாக்கா நீ எதெல்லாம் இழந்தியோ எல்லாத்தையும் திரும்ப ரெண்டாத்தனையா நான் கொடுப்பேன்னு எழுதுறாரு.
அநேகத்தில். அல்லேலூயா.
ஏன்னா லூக்கா யாருங்க?
டாக்டர்.
ஒரு டாக்டர். அதனால அவர் எழுதுறாரு, கொஞ்சத்துல உண்மையா இருந்தா வியாதியெல்லாம் என்ன பண்ணிடும், குணமா இருக்கும். தேவநாமத்துக்கு மகிமை உண்டு ஆண்டு ஜெபிக்கிறேன். அப்ப நம்ம என்ன வாஸ்தவம்
என் கண்கள் அவருடைய எல்லா வழிகள் மேலும் நோக்கமாய் இருக்கிறது.
நல்லா கவனிக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கண்கள் அவருடைய எல்லா, பொதுவா சொல்றாருங்க, எல்லா வழிகளும் மேலும் நோக்கமா இருக்கிறது. நம்ம சாப்பிடுறது, நம்ம தூங்குறது, 10 ரூபா தர்மம் பண்றது, பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யறது, மனைவிட்ட உண்மையா இருக்கிறது, கணவன்கிட்ட உண்மையா இருக்கிறது, வேலையில உண்மையா இருக்கிறது, சம்பளத்துல உண்மையா இருக்கிறது, சபையில உண்மையா இருக்கிறது, பாஸ்டுக்கு உண்மையா இருக்கிறது, ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறது, எல்லா வழியும் என்ன பண்றாரு, பார்க்கிறாரு.
அவைகள் என் முகத்துக்கு முன்பாக பார்த்துக் கொண்டிருக்கிறது.
அடுத்தது,
அவைகள் என் முகத்துக்கு முன்பாக மறைந்திருக்கிறது இல்லை.
நீங்க செய்யற எல்லா காரியமும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்,
அவருடைய அக்கிரமம் என் கண்களுக்கு முன்பாக மறைவாய் இருக்கிறதும் இல்லை.
போதும். நீங்க பண்ற மொள்ள மாதிரித்தனம் எல்லாமும் எனக்கு அதுல இருக்குது.
தெரியும். அல்லேலூயா.
என்ன தானே இருக்கு? எல்லா வழியும் பார்க்கிறேன், அதுல நீங்க பண்ற மொள்ள மாதிரித்தனமும் அதுல இருக்கு, அதையும் நான் என்ன பண்றேன், பார்க்கிறேன்.
அக்கிரமம் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அதனால அவர் சொல்றாரு, நீ அந்த எல்லா கெட்ட எண்ணத்தையும் என்ன பண்ணிரு, அதுல உண்மையா இரு.
அவைகள். ஆமென்.
நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்து பாரு, நான் 3 நாளைக்கு பொய் சொல்ல மாட்டேன்.
அல்லேலூயா.
அப்ப என்ன பண்றாரு ஆண்டவர்? நீ 3 நாளைக்கு சொன்னீங்கன்னா 30 நாளைக்கு என்ன பண்ணுவாரு ஆண்டவர்?
ஆசீர்வாதம்.
பொய் சொல்லாத அளவுக்கு உன்னை மாற்றுவார்.
அல்லேலூயா.
நம்ம பொதுவா என்ன பண்றோம்?
ஒரு சொந்த பந்தத்தோட இருக்கிறோம், ஒரு மனைவி பிள்ளைங்க ஒரு குடும்பமாக இருக்கிறோம். ஏன் ஆவணி மாதம் வந்துருச்சு, நிறையா பத்திரிக்கை வரும், கல்யாணத்துக்கு போகணும்.
ஹalleluya. ஹalleluya.
இது வந்து பொதுவாக வீட்டில் மனைவியோ கணவனே சொல்கிற வார்த்தை. இதுக்கே மொய் வைக்கிறதுக்கே அவ்வளோ காசாகும். டக்குன்னு இடையில ஒரு வார்த்தை வரும், எங்க பாய் வீட்டு கல்யாணம் வச்சிருக்கான்னு பாருங்க. ஏன்
வாய் வீட்டில் மொய் எழுத மாட்டான்.
பிரியாணி போடுவாங்க. அல்லேலூயா.
ஹalleluya.
அவங்க மொய்யை என்ன பண்ண மாட்டாங்க, எதிர்பார்க்க மாட்டாங்க, பிரியாணி போடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், அடுத்த வாரம் புதன்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் புதன்கிழமை பாய் வீட்டுக்கு பிரியாணிக்கு போகணும்னா இந்த வெள்ளிக்கிழமையெல்லாம் நம்மளுக்கு என்ன சிந்தனை இருக்கும்?
அதே சிந்தனை.
காலம்பரம் 9 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. காலை சாப்பாடு போடுறாங்களா? ஏங்க கீர் வைக்கிறாங்களா? யாரு சமைக்கிறா? பாபாய் சமைக்கிறாரு. இல்லை இல்லைங்க, அடியக்காமங்கலத்தான் ஒருத்தர் வராருங்க, அவர் சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. சரி நம்ம முன்னாடியே கிளம்பிடுவோம், நீ வரியா?
ஹalleluya.
எனக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கல, யாருக்கு தெரியுமா, கூட்டமாக சாப்பிட்டு வந்துடுறோம்.
ஹalleluya.
ஞாயிற்றுக்கிழமை செத்துச்சு. வெள்ளிக்கிழமை நம்ம முடிவு பண்ணுறோம் புதன்கிழமைக்கு. நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை என்ன பண்ணிடுச்சு? செத்து போச்சு. நம்மளுக்கு என்ன தோணணும், ஆண்டவரோட பிள்ளைக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போனாலும் நல்ல வேலைக்கு ஞாயிற்றுக்கிழமை வைக்கல, அது பார்த்துக்கலாம், இன்னும் எத்தனை நாள் இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை வைக்கல. ஹalleluya.
முதல்ல நம்ம ஞாயிற்றுக்கிழமைக்கு உள்ளதை என்ன பண்ணுவோம், ஆண்டவரை தேடுவோம்.
ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
இதுதாங்க கொஞ்சத்துல உண்மை.
ஹalleluya.
உண்மைங்கிறது எது? நீ என்ன பண்ற, உலகத்தையே நினைச்சுக்கிட்டு உட்காந்துருக்க. ஆஹா, அவங்க எப்படி வந்தாங்க, அவங்க அவ்வளோ நகை போட்டிருந்தாங்க, அவங்க அவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, அவங்க வீடு அப்படி இருந்துச்சு, அவங்க வீட்டில் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. ஏன் உனக்கு?
ஹalleluya.
அப்போ உன் இருதயத்துல என்ன இருக்குன்னா, அப்போ அந்த ஒரு வார்த்தையை தேவன் எதிர்பார்க்கிறான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம வெள்ளிக்கிழமையே நம்ம என்ன பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ப்ரேயர் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு முடிஞ்சிட்டு திங்கக்கிழமைக்கு கல்யாணம் போகலாமா நம்ம முடிவு பண்ணுவோம். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் கர்த்தர் சோத்திரம் 2-3 வாசி, மன்னிக்கணும்.
நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால், நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால்
என்னது? நீங்கள் பெலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன்.
உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன்.
போதும். இப்ப சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? ஒரு 3 வயசு பிள்ளைக்கு பால் தான் கொடுப்பாங்க.
பால் பால் பால்
ஏன்னா செரிக்காதுன்னு. அதுக்கு போய் பிரியாணி கொடுக்க முடியுமா ஒரு 2 வயசு பிள்ளைக்கு, 1 வயசு பிள்ளைக்கு? அப்ப நம்மளாம் யாரா
பால் உண்ணும் குழந்தைகள்.
அப்படின்னு ஆண்டவர் நினைச்சிட்டு இருக்காருன்னு நீ வந்து என்ன பண்ண, ஆவிக்குரிய ஆத்மாவுக்கே வரல.
வரல,
எல்லா அசுத்த எண்ணங்களும் நம்மகிட்ட இருக்கு. ஆவிக்குரிய எண்ணங்கள்லாம் என்ன பண்ணிடுச்சு?
போயிடுச்சு.
இல்லாம போயிடுச்சு. எல்லா அசுத்தம் எண்ணமும் இருக்கு. அதனால ஆண்டவர் என்ன பண்ணா, உன்னை பாலகனாவே நீ நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவர் நினைக்கிறாரு. கரெக்டா சொல்றேன்னா?
நீ பாலகனா இருக்குன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரா? நீ அயோக்கியனா இருக்க, நம்ம அயோக்கியனா இருக்குன்னு அவருக்கு என்ன பண்ணுது?
தெரியும்.
தெரியுது. ஆனா நீ நினைக்கிற எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. வாசிக்கலாம்.
நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல்
நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்காமல் பாலை குடிக்க கொடுத்தேன்.
பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாமிசத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால்
இன்னமும் நீங்கள் இன்னும் ஆவிக்குரிய ஆண்டவரை தேடாமல் மாமிசத்திற்கு, கல்யாணத்துக்கு, திருமணத்துக்கு, அங்க இங்கே சொந்த பந்தத்துக்கு ஓடுங்கிற எண்ணத்துல இருக்கிறதுனால
இப்பொழுதும் உங்களுக்கு பலன் இல்லை.
இப்பொழுது உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுங்க?
பலன் போயிடுச்சு,
ஆவிக்குரிய பலன் இல்லை. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துருதுங்க? நோய் என்ன பண்ணிடுது?
வந்துடுது.
வந்துடுது. இருக்கிற நோய் போக மாட்டேங்குது. நம்ம அப்படியே தட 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 தடன்னு இருந்தா கூட ஞாயிற்றுக்கிழமை வந்து அப்படியே வந்துடணும்.
பிரிஸ்கா இருக்கும்.
25 வயசு மாதிரி ஆயிடும்.
ஹல்லேலூயா.
ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா தனி பலன் வரணும். அப்பதான் நீ கர்த்தரோட இருக்கன்னு அர்த்தம்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
கொஞ்சத்துல ஒண்ணும் என்ன பண்றாரா?
அநேகத்தை விடுகிறது.
அதிகாரியாய் வைக்கிறேன். அந்த பலனோட வைக்கிறார் தேவன்.
ஹல்லேலூயா.
அப்ப நம்ம என்ன பண்றோம்? மாமிசத்துக்குரிய வகையை தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கை நம்மளுக்கு வேண்டாம். எப்ப பார்த்தாலும் எங்காச்சும் போலாமா, சொந்தத்துக்கு போலாமா, பந்தத்துக்கு போலாமா, அவங்களுக்கு போலாமா, இவங்களுக்கு போலாமா. 10 பத்திரிக்கை வந்திருக்கு. இதில் செலக்ட் பண்ண யார் வீட்டு பாய் வீட்டு கல்யாணம், யார் வீட்டில் வடை பாயசம், யார் வீட்டில் போனால் எவ்வளோ மொய் வைக்கணும், எல்லாம் ரெடி பண்ணி வச்சிரு. அதை தான் நம்ம பார்க்குறோம்.
ஹல்லேலூயா.
சனிக்கிழமை யோசனை பண்ணுறோம், 4 பத்திரிக்கை எடுத்து வச்சு ஞாயிற்றுக்கிழமை களி சர்ச்சில் ஆராதனை இருக்கிற பைபிள் எடுத்து என்ன பண்ணுறது இல்லை, படிக்கிறது இல்லை. எப்பொழுது போல சாயங்காலம் 3 பாட்டு, ஒரு 100 சோத்திரப்படி மூடி வச்சாச்சு. அன்னைக்கு தேவன் என்ன பேசினார்? ஆவிக்குரியானவர், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவியானவர் என்ன பேசினார்? டெய்லி உன்னோட என்ன பேசுறார்? அதிகாலையில் எந்திரிக்கும் போது உன்ட்ட என்ன பேசுறார்? ஆண்டவரே, இந்த நாள் நல்ல நாளா இருக்கிறது, இந்த நாள் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
உன் சித்தத்தின்படி வாழ என்னை வழி நடத்தும். என்ன செய்யணும்?
ஆமென். உம்முடைய சித்தத்தின்படி
உன் சித்தத்தின்படி. இப்ப நீ உன்னோட எண்ணத்தின்படி இருந்தீன்னா அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கை கிடைக்காது. மாமிசத்துக்குரியவர்களா நம்ம என்ன பண்ணுவோம்?
பலன் இல்லை.
பலன் இல்லாம எப்பொழுது இருப்போம். அப்ப ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு?
வரமாட்டோம்.
நம்மளுக்கு ஆகாரத்தை கொடுக்க மாட்டார். ஆகாரம்னா என்ன? வசனம் என்கிற ஆகாரத்தை கொடுக்க மாட்டார்.
மன்னா. ஹல்லேலூயா.
அதான் சொல்றேன் உங்களுக்கு, நான் மாமிசத்துக்குரிய இருக்கனால நான் என்னோட ஆகாரம் உங்களுக்கு என்ன பண்ண உட்கொள்ள முடியல.
முடியாது.
வசனம் உங்க உள்ளுக்குள்ள போக மாட்டேங்குது. அப்படியே வசனம் வந்தாலும் எரிச்சல் ஆகுது. என்ன நம்மளையே திட்டுற மாதிரியே இருக்கு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மளை திட்டுற மாதிரியே இருக்கு. இந்த வசனம் நம்மளுக்கு ஆசீர்வாதமா வர மாட்டேங்குது. அப்போ நம்ம எப்போ பார்த்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவர் ஏசப்பா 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 நம்மளுக்கு பலன் கொடுங்க, நம்மளுக்கு பலன் கொடுங்க, நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க, உங்களுடைய வசனத்தை கொடுங்க, உங்க வசனத்தை எனக்கு மனசுக்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்லும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார்.
வல்லவராக.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாய் என்று ஜெபிக்கிறேன். மத்தேயு 5ஆவது அதிகாரம் 8வது வசனம்.
சுத்தமுள்ளவர்கள்
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
பாக்கியவான்கள்.
போதும். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? வசனம் வரும்போது நம்மளுக்கு என்ன வருது? சரி, நம்ம மாறணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கணும், நம்ம புறஜாதி ஏன் தேடுறோம்?
ஆமென்.
அதனால தான் நம்மளுக்கு வந்து அதிகாரியாக வர முடியல, உண்மையும் பேச முடியல.
பிரச்சனை,
நம்ம என்ன பண்ணணும்? சரி, வசனத்தை தேடணும், ஜெபிக்கணும் அப்படின்னு வராம நம்மளுக்கு என்ன வருது? எரிச்சலும் கோபம், பொறாமையும் வருது.
எரிச்சல், பொறாமை வரும்.
அப்ப அதான் ஆண்டவர் சொல்றாரு, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்.
பாக்கியவான்கள்.
அப்ப இருதயத்தை நீ சுத்தமா வச்சிருந்தேன்னா நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை கிடைக்குமோ ஒழிய அந்த சிந்தனை வரும். ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்துக்கு தொண்டு செய்யணும், ஆலயத்தில் ஊழியம் செய்யணும், இந்த சர்ச்சில் ப்ரேயர் இருக்குன்னு இருக்காங்க, அதுக்காண்டி ப்ரேயர் பண்ணுவோம், சர்ச்சில் ஒரு ப்ரேயர் வைக்கிறாங்க, அதில் எப்படியாச்சும் கலந்துக்கணும், சீக்கிரமாக நம்ம போகணும், அன்றைக்கி ஒரு மணி நேரம் பர்மிஷன் கேட்கணும். ஏன்னா அம்மா இருந்து வரவங்க சீக்கிரமாக என்ன பண்ணணும்? வீட்டுக்கு போகணும். நம்மளுக்காண்டி வச்சுருந்தா லேட் ஆகும். அப்போ சீக்கிரமாக நம்ம போனோம்னாக்கா ஒரு 7 மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சுனாக்கா 5:30 மணிக்கு ஆரம்பிச்சு 7 மணிக்கு முடிஞ்சால் அவங்களும் வீட்டுக்கு போவாங்க. அப்போ சீக்கிரமா ஆண்டவரே சப்பா ஊழியக்காரங்க வைக்கிற அந்த சர்ச்சில் வைக்கிற ப்ரேயர் ஆசீர்வதிங்க, சீக்கிரமாக வைக்கணும், நேரத்தோடு வைக்கணும், அதுக்குள்ள ஆசீர்வாதத்தை கொடுங்க, அதில் பங்கு பெற்று நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், நல்ல பலனை பெற்றுக்கொள்ளணும்பா, ஆசீர்வாதத்தை கொடுங்க, அந்த பொருத்தனை நிறைவேற்றி தாங்க. எத்தனை பேர் ஜெபம் பண்ணுறோம்?
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் ஜெபிக்கிறோம்? அப்ப நீ ஜெபிக்கும் போது தான் அதை தேவன் நிறைவேற்றி கொடுப்பார்.
ஆமென்.
அதுதான் கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறது.
ஹல்லேலூயா.
அந்த வசனத்தை தேவன் எதிர்பார்க்கிறார்.
ஆமென்.
இருதயத்தில் சுத்தமுள்ள ஒரு பாக்கியவான்கள்.
அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
போதும். அப்ப இருதயத்துல சுத்தம் இருந்தாதான் ஆண்டவரே நோக்கி பார்க்க முடியும்.
ஆமென்.
உன்னோட விண்ணப்பனும் ஜபமும் நீ பாடுற பாட்டு வீட்டுல பண்ற சோத்திரம் எல்லாம் அவருக்கு என்ன பண்ணும்?
போகும்.
இல்லைன்னா போகாது.
ஹல்லேலூயா.
அப்ப நம்ம சம்பளம் வருதே, நம்ம தான் சாப்பிட்றோமே. அப்ப நீ எடுத்த காரியம் அடுத்தது உன் வீட்டுல நடக்க வேண்டிய காரியம் என்ன பண்ணுது?
தடையாகும். இழு ஜெபம் மாதிரி இருக்கு.
இழு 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 இழுன்னு இழுத்துட்டு போகுது. அப்ப அடுத்த காரியம் சம்பளம் வர்றது கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். நீ தூக்குன பைபிளுக்காண்டி உனக்கு சம்பளம் வருது, சாப்பாடு வருது, அதை செமிக்க வைக்கிறார், எல்லா நல்ல காரியத்தையும் ஆண்டவர் பண்றாரு. அப்ப நம்ம எதிர்பார்த்திருக்க காரியம் இன்னும் நடக்கலையே.
ஹல்லேலூயா.
நீ எதிர்பார்த்திருக்க முடிவு தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே அப்படின்னு ஆண்டவர் வாயில சொல்ற வார்த்தை எரேமியா 29:11 எழுதியிருக்கு.
நன்மைக்கு ஏதுவாகும். ஏதுவாகும்.
அதை நம்ம சுதந்திரிக்கணும். அது சுதந்திரிக்கணும்னா இருதயத்தில் சுத்தம் இருக்கணும். இருதயத்துல சுத்தம் இருக்கணும்னா நீ கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும்.
ஆமென்.
திரும்ப சொல்லு பாப்பா நான் சொன்னதை. அட ஏங்க இதெல்லாம் போய் சொல்ல சொல்லிக்கிட்டு நீங்க இவ்வளோ இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு ஞாபகமே இருக்காது.
இருதயத்தில்
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருதயத்துல சுத்தம் இருக்கணும்னா, உண்மையா இருக்கணும்னா,
உண்மை இருக்கணும். தேவனுக்கு
தேவனை தரிசிக்கணும்னா இருதயத்துல சுத்தம் இருக்கணும்.
உண்மை இருக்கணும்.
இருதயத்துல சுத்தம் இருந்தாதான் வார்த்தையில உண்மை இருக்கணும்.
உண்மை உண்மை
இருதயத்துல சுத்தம் இருக்கணும்னா வார்த்தையில உண்மை இருக்கணும். வார்த்தையில உண்மை இருந்தா இருதயம் சுத்தமா இருக்கும். இருதயம் சுத்தமா இருந்தா தேவனை தரிசிக்க முடியும்.
தேவனை தரிசிக்கலாம்.
தேவனை தரிசித்தால் வீட்டுல ஆசீர்வாதங்கள் மாறும். எல்லாம் எழுந்து நிற்போம்.
ஹல்லேலூயா.
அடுத்த வாரம் தொடரும்.